Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நம்ம வீடு ரொம்பவே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்ன? ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அவங்க அவங்களோட கடமையை ஒழுங்காக செஞ்சாலே போதுமானது. குழந்தைங்க ஒழுங்காக படிக்கணும், அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்கன்னா நல்லபடியாக வேலைக்கு போய் சம்பாரித்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்துக்கிறாங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அந்த குடும்பமானது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வந்துட்டு எல்லாருமே மகிழ்ந்து இருக்கிற தருவாய் வந்துட்டு எப்போவுமே கிடைக்காத ஒன்று. இந்த மகிழ்ச்சி நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்மளோட கடமையை நம்ம சரிவர செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதே போல தான் ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நாட்டில் இருக்க குடிமக்கள் எல்லாருமே அவங்களோட கடமையை சரியாக செஞ்சோம் அப்படின்னா இந்த நாடுமே வந்துட்டு ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். சரி, நாட்டு மக்களுக்கு அப்படி என்ன கடமை இருக்குது அப்படின்னு பார்த்தா தங்களோட வாக்குகளை பதிவு செய்கிற அந்த கடமையானது கட்டாயம் இருக்கிறது. அதை கடமை அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிக்க கூடாது, அது நம்மளோட உரிமையும் கூட. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஜனநாயக நாட்டில் வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமை அது. அந்த உரிமையை இழந்துவிட்டு பின்னாடி எதை நினச்சும் நம்ம கவலைப்பட முடியாது. அதனால உங்கள் உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. வர்ற ஏப்ரல் 18ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு சென்று உங்களோட வாக்கை வந்துட்டு மறக்காமல் பதிவு செஞ்சிடுங்க. இது நம்மளோட கடமை மட்டும் இல்லை, நமது பாரத தேசம் நமக்கு கொடுத்த உரிமையும் கூட அப்படிங்கிறத மனசில் நினச்சிக்கணும். நம்ம எதிர்கால இந்தியா சிறப்பாக இருக்கணும்னு நினச்சா நம்ம வாக்களிக்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச வாக்காளருக்கு நீங்கள் வாக்கை பதிவு செய்யலாம். நம்ம திரும்ப உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ரொம்ப தூரமாக பூத் இருக்குது, அவ்வளோ தூரம் போகணுமா, இன்றைக்கி ஒரு நாள் லீவ் போடணுமா, லீவ் விட்ருக்காங்க கம்முன்னு படுத்து தூங்கலாம் அப்படின்லாம் தயவு செய்து இருந்து விடாதீர்கள். இன்று ஒரு நாள் நமது வாழ்க்கையில் ரொம்ப சாதாரண நாளாக இருந்தாலும் நம்ம நாட்டை பொறுத்தளவு அது ரொம்பவே முக்கியமான நாள் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு கட்டாயமாக உங்கள் வாக்கை மறக்காமல் பதிவு செஞ்சிடுங்க. நீங்கள் ஓட்டை பதிவு செய்கிறதன் மூலமாக நீங்கள் நம்ம நாட்டு மக்களுக்கும் நன்மை செய்கிறீங்க, அதே போல் நமது தேர்தல் ஆணையத்திற்கும் நீங்கள் பக்கபலமாக இருக்கீங்க அப்படிங்கிறதான் இதன் மூலமாக நம்ம சொல்ல வர்றது. கட்டாயம் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கிட்டு அவங்களையும் ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் வலியுறுத்துங்கள். நன்றி.
நீங்க மறக்காம ஓட்டு போடுங்க.